கிழக்கு மாகாணத்தை பொறுத்த வரைக்கும் முஸ்லிம் வாக்குகளை பிரிக்க வேண்டிய ஒரு தேவை அல்லது முஸ்லிம் வாக்குகளின் மூலமாக ஒரு ஒரு தேவையை உணர்த்த வேண்டிய தேவை ஹிஸ்புல்லா அவர்களுக்கு இருக்கிறது. முன்னாள் ஆளுநர் ஹிஸ்புல்லா அவர்கள் இப்போது தனியாக ஜனாதிபதி வேட்பாளராக வந்திருக்கின்றார். அவர் கூறுகின்ற விடயம், ஜனாதிபதியை தீர்மானிக்கின்ற ஜனாதிபதி வேட்பாளராக தான் இருக்க போகின்றது. இந்த தேர்தல் விதிமுறைகளுக்கு உட்பட்டு அல்லது இந்த தேர்தல் அமைப்பில் அவ்வாறான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. காரணம், சாதாரண முஸ்லிம் மக்கள் அங்கே அவர்களுடைய கூட்டங்களில் பேசப்படுகின்ற அந்த வார்த்தைகளை செவிமடுக்கின்றார்கள், ஊடகங்கள் வாயிலாக அவை ஒளிபரப்பப்படுகின்றது, சமூக வலைதளங்களில் பேசப்படுகின்றது. இதில் நியாயபூர்வமான உண்மைத்தன்மை எந்த அளவில் இருக்கின்றது, இவற்றை பற்றி இவ்வாறு பார்க்கின்றீர்கள்?
இல்லை, இது அவர் ஜனாதிபதி தேர்தலில் வெல்வது என்பதை விடவும் அவருடைய முதலாவது கடமையும் அவருடைய செயல்பாடும் எதுவாக இருக்க வேண்டும் என்றால், காத்தாங்குடி என்கிற முக்கியமான முஸ்லிம்களின் பூர்வீக கிராமம் அது மிக மோசமான ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. அந்த கிராமம் தனிமைப்படுத்தப்பட்டிருக்கிறது ஓரளவுக்கு. ஏன்னா முழு உலகிலும் அதற்கு ஒரு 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 அவப்பெயரை இந்த இந்த கும்பல் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது. அந்த கும்பலின் உருவாக்கத்துக்கு இவரும் ஒரு ஏதோ ஒரு வகையிலே காரணமாக இருந்திருக்கா இவருடைய வன்முறை கலாச்சாரம். இது தேர்தல் கால வன்முறைகள் என்பது மாத்திரமல்ல, எடுத்ததுக்கெல்லாம் கத்தியும் வாளும் பொல்லும் என்று வருந்து கட்டி கொண்டு வம்புக்கு போகிற கூட்டத்தை சூழ வைத்து கொண்டு அரசியல் செய்து பழக்கப்பட்டவர்கள். இதனால் வருகிற ஆபத்து என்றால் இந்த தனி மனித அரசியலிலிருந்து காத்தாங்குடி விடுபட வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆலோசனை. காத்தாங்குடி மக்களுக்கு இயக்க ரீதியான அரசியலைத்தான் அவர்கள் ஆதரிக்க வேண்டும். ஒரு ஒரு பாரிய ஒரு இயக்க ரீதியாகத்தான் அந்த பாதுகாப்பு அவர்களுக்கு வர முடியும். என்றால் ஹிஸ்புல்லா தன்னையே பாதுகாத்து கொள்ள முடியவில்லை. தன்னுடைய தான் கொண்டு வந்த பல்கலைக்கழகம் சம்பந்தமாக சொல்லப்படுகின்ற புரளி பிரச்சினை இதற்கு மத்தியில் நாங்கள்லாம் மிக பக்குவமாக அதை அணுகினோம். இந்த இதிலே அநியாயமாக குற்றச்சாட்டு சொல்லப்படுவது என்பது குறித்து ஒரு நல்ல புரிந்துணர்வோடு, அதே நேரம் இன்னும் இன்னும் இனவாதிகளுக்கு தீனி போடாமலும் மிக பக்குவமாக ஒரு முள்ளில் சேலை விழுந்த மாதிரி தான் அந்த விஷயம் கையாளப்பட வேண்டும். அப்படி இருக்கையில் அவருடைய இந்த செயல்பாடு அப்பட்டமான அரசியல் சுய அந்த சுயநலம். இதன் மூலமாக தனக்கு ஏற்பட்டிருக்கிற இந்த, என்றால் உண்மையில் என்னை பொறுத்த மட்டில் இந்த இந்த பல்கலைக்கழகத்தை பாதுகாத்து கொள்வது என்பதற்காக அவர் எடுக்கிற ஒரு நடவடிக்கை இது ஒழிய, என்றால் இது ஒரு பேரம்பேசுதலின் அடிப்படையில் செய்யப்பட்ட விவகாரம்.
என்றால் அந்த ஆட்சி காலத்திலே தான் அதுக்கான ஆரம்ப கட்ட வேலைகள் எல்லாம் நடந்து முடிந்திருந்ததும், பிற்பாடு அவர் அந்த வந்த நன்கொடை பணத்தை அவர் கடனாக பெற்றார் என்று பொய்யை சொல்ல போய் தான் இப்போ பிரச்சனை மாட்டியிருக்கிறார். நன்கொடையாக வந்ததுன்னு சொல்லியிருந்தால் பிரச்சனையே இல்லை. என்றால் இப்போ பல்கலைக்கழகமாக அதை அங்கீகரிப்பதற்கு ஒரு கடனாக பெற்ற தொகையை மீளச் செலுத்துவதற்கான ஒரு சரியான செயல் திட்டம் இல்லை என்றுதான் அந்த விஷயம் மறுக்கப்படுகிறது. என்றால் என்னை பொறுத்த மட்டில் அது ஒரு இஸ்லாமிய ஷரியா பல்கலைக்கழகம் என்று சொல்லப்படுகிற இந்த புரளி எல்லாம் வேண்டுமென்று இட்டுக்கட்டப்பட்ட விஷயம்தான் என்பது ஒரு புறம். ஆனால் இது நன்மையாக அது ஒரு அந்த பிரதேசத்துக்கு, அந்த மக்களுக்கு, அதிலும் தனி முஸ்லீம்களுக்கு மட்டுமல்ல எல்லாருக்கும் பயன்படக்கூடிய ஒன்றாக அது இருந்துவிட்டு போகட்டும், அதில் யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அங்கு சிற்று ஏதாவது தேவையற்ற சுயநலம் கலக்கின்ற போது, ஏனென்றால் நண்பர் ஹிஸ்புல்லாவை அவருடைய சொந்த விவகாரங்கள், அவருடைய தனிப்பட்ட விவகாரங்கள் இவற்றிலே நான் மூக்கு நுழைக்க விரும்பவில்லை. ஆனால் அது சமூகத்துக்கு ஆபத்து என்று வருகிற போதுதான் அதை பாதுகாப்பதற்கு அவரையும் பாதுகாக்க வேண்டும், சமூகத்தையும் பாதுகாக்க வேண்டும்.